ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to our channel Samaipom Rusipom. இன்றைக்கி palapalapayasam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி விதையெல்லாம் எடுத்ததுக்கப்புறமா ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பலாப்பழம் எடுத்திருந்தேங்க. ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி குக்கரில் தான் வேக வச்சு எடுத்திருந்தேன். அடுத்து ஒரு சின்ன டம்ளரில் கால் டம்ளர் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துட்டு அதை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து அதையும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாயாசத்தில் வந்து ஜவ்வரிசியை வேக வச்சு சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம சாப்பிடும்போது அது வாய்க்கு வந்துச்சுன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதுக்காக தான் ஜவ்வரிசி சேர்த்துறோம். பாருங்கள், ரெண்டுமே நல்லா வேகட்டும். பலாப்பழம் வச்சுருந்த குக்கர் வந்து ரெண்டு விசில் வந்துச்சுனாவே போதுங்க, நல்லா வெந்துடும். பாருங்கள், ரெண்டு விசில் வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாங்க. ஜவ்வரிசியுமே நல்லா வெந்துருச்சுங்க. இந்த மாதிரி ஸ்பூனில் எடுத்துகிட்டு லைட்டாக ஊதி விட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா கையில் ப்ரெஸ் பண்ணி விட்டு பாருங்கள். நல்லா வெந்துருச்சுன்னா அதையும் ஆஃப் பண்ணிடுங்க. வேக வச்சிருந்த பலாப்பழம் எல்லாமே நல்லா ஆறிடுச்சுங்க. ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரிவர்ஸில் விட்டு ஒரே ஒரு அரை மட்டும் அரைச்சி எடுங்க, கரெக்டாக இருக்கும். ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துடக்கூடாது. கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்துச்சுன்னா தான் பாயாசத்தில் நம்ம சாப்பிடும்போது அது வாய்க்கு வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அடுத்து ஒரு அடிகனமான பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நெய் சூடானதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த பலாப்பழத்தை இதில் சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து வேக வச்சு வச்சுருந்த ஜவ்வரிசியும் இது கூட சேர்த்துக்கலாங்க. பலாப்பழத்தை இந்த மாதிரி அரைச்சி சேர்த்தாம நீங்கள் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி போட்டு வேக வச்சும் செய்யலாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து இந்த மாதிரி அரைச்சி வச்சு செஞ்சால் தான் ரொம்பவே பிடிக்கும். நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் அரைச்சி வச்சுருந்த பலாப்பழ பேஸ்ட் வந்து ஒரு கப் இருந்துச்சுங்க. அதனால் அரை கப் துருவின வெல்லம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுத்திருக்க பலாப்பழத்தோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஒரு சில பலாப்பழம் வந்து ரொம்பவே ஸ்வீட் அதிகமாக இருக்கும், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் எடுத்திருந்த வெல்லம் வந்து சுத்தமாக இருந்ததுனால இந்த மாதிரி டேரெக்டாக அப்படியே சேர்த்துக்கிட்டேங்க. நீங்கள் எடுத்திருக்க வெல்லத்தில் தூசிலாம் ஏதாவது இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா அந்த வெல்லம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதை நல்லா காய்ச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு வடிகட்டி வச்சு வடித்து அதுக்கப்புறம் இது கூட சேர்த்துக்கோங்க. பாகு பதம்லாம் எதுவும் பார்க்க தேவையில்லைங்க. நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா வடிகட்டி வச்சு வடித்து இது கூட சேர்த்துக்கோங்க. சுத்தமாக இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக இந்த மாதிரியே சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக ஏலக்காய் தூள், சுக்குத்தூள் இந்த ரெண்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கடைசியாக ஒரு பிஞ்ச் சால்ட் சேர்த்துக்கோங்க. பாயசத்தில் எப்பயுமே எங்கள் அம்மா வந்து கடைசியாக ஒரு பிஞ்ச் சால்ட் சேர்த்துவாங்க. அந்த மாதிரி சேர்த்துனோன்னா இனிப்பு வந்து நல்லா தூக்கலாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அடுத்து தேங்காய் பால் அரைக்கிறதுக்கு தேங்காயை வந்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஃபஸ்ட் அதை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு தண்ணி சேர்த்து அரைச்சி ஃபஸ்ட் திக்கான பால் எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து அரைச்சி ரெண்டாவது பால் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி மொத்தமாக முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தேங்க. இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா கடைசியாக எடுத்து வச்சுருந்த தேங்காய் பால் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கொதித்து வரட்டும்.
அடுத்து இன்னொரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடானதுக்கப்புறமா தேங்காயை குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே முந்திரி, திராட்சை இதெல்லாமே வறுத்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. எனக்கு வந்து ப்ளெயினாக இந்த மாதிரி தேங்காய் மட்டும் சேர்த்துனா தான் பிடிக்கும். அதனால் நான் முந்திரி திராட்சைலாம் சேர்த்தலை. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துகிட்டு அதை இது கூட சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்துச்சுன்னா அவ்வளோதாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா சர்வ் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான palapalapayasam ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.